ஓம் சக்தி பராசக்தி. என் அன்பு தங்கமே, நீ நேசிக்கும் உறவு உனக்கு உறுதியாக கிடைத்தே தீருவார் தங்கமே. நீ மனதளவில் ஒருவரை நேசித்துக் கொண்டு இருக்கின்றாய். நிச்சயம் அவருடன் தான் உன்னுடைய திருமணம் நடக்கப் போகின்றது. அவர் உனக்காகவே படைக்கப்பட்டவர். நீ இல்லாமல் அவர் இல்லை, அவர் இல்லாமல் நீ இல்லை தங்கமே. வாழ்க்கையில் எவ்வளவோ நீ கடந்து வந்து விட்டாய். அதையெல்லாம் கூற வார்த்தைகளே இல்லை. அதையும் தாண்டி நீ நேசிக்கும் உறவை நிச்சயம் உன்னுடன் நான் சேர்த்து வைப்பேன். அவர் உனக்கு கிடைத்தே தீருவார். நீ எதையெல்லாம் இழந்து நின்றாயோ அவை அனைத்துமே உன் கைகளில் நான் ஒப்படைக்கப் போகின்றேன். உனக்கு எந்த குறைகள் ஏற்படாமல் அனைத்தில் இருந்தும் நானே உன்னை பாதுகாக்கின்றேன் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையே வண்ண மயமாக போகின்றது. உன்னை ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு கணமும் நான் கவனித்துக் கொண்டு தான் வருகின்றேன். என்னிடம் நீ எப்பொழுது தஞ்சம் அடைந்தாயோ அன்று முதல் இன்று வரை உன்னை நான் பாதுகாத்து கொண்டு வருகின்றேன் தங்கமே. இருந்தும் நீ பல கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். ஆனால் நிச்சயம் இனி வரப்போகும் வாழ்க்கை உனக்கு அப்படி இருக்காது. நீ நேசித்த உறவுடன் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் ஒரு வாழ்க்கையை நீ நிச்சயம் வாழ்வாய். அனைவரும் உன்னை கைவிட்டார்கள் என எண்ணும் வேளையில் என் கை உன் கரத்தை பிடிக்கும் தங்கமே. நீ எதிர்பார்த்த வாழ்க்கை உனக்கு அமையும். செல்வத்தை நான் அள்ளி அள்ளி உனக்கு வழங்கப் போகின்றேன். நீ இல்லாமல் அவர் இல்லை, அவர் இல்லாமல் நீ இல்லை என்று சொல்லும் அளவிற்கு உன்னுடைய துணை மனது மாறிவிட்டது. மகிழ்ச்சியை வரவேற்க மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் காத்து கொண்டே இரு. இன்று முதல் உனக்கு ராஜ வாழ்க்கையை ஆரம்பித்து விட்டது. சீரும் சிறப்புமாய் சுபிக்ஷமாய் வாழ்வை நீ பெறப்போகின்றாய். என்னுடைய பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் நீ பெற்று விட்டாய். சந்தோஷமாக இரு. ஓம் சக்தி பராசக்தி.